போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் 5ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை 5ஆம் தேய்பிறை பிற்பகல் 3 மணி வரை, மூலம் விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1065வது திருக்குறள். தென்னீரடு புற்கை ஆயினும் தாழ் தந்தது உன்னலின் உங்கு இனியது இல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு.
திரு செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. ஆரலாம் சுரபம் மெய்ந்து அகங்களனிச்சிறகுளத்தும் பாரல்வாய் திருகுருகே பயில்தூவி மடனாராய் சீருளாம் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய நீருளாம் சடையார்க்கின் நிலைமை சென்றுரையீரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. உருத்தரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தைப் பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வழியாய் பறந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனைக் கஞ்சனூராண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், பதஞ்சலி முனிவர், அருணகிரிநாதர், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பரடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலையடிகள், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள், அனுமன், தென்சேரிமலை மாரிமுத்து அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. தன்மதி தன்னார்மதி செஞ்சடையாந்தன் அணியார்ந்தவர்க்கு அருள் என்றும் பிணியாயின தீர்த்து அருள் செய்யும் மணியான் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகுந்தொற்றீதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 45. ஓரிரண்டேல் இறைக்கு உற்ற கருணையால் சேர்வர் அன்றே இன்றும் முந்தி வர சேர்தலின் சீவர் வீடு உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. நெஞ்சம் உனக்கு இடமாக வைத்து உன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ்மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும். நஞ்சமுது ஆக்கிய திறமை நம சிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன்வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானம் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று நல்ல வெள்ளி நாளிலே பிறந்த நாள் காணும் கணித ஆசிரியர் ஆதிநாராயணன், கல்லூரி அலுவலர் விஜயகுமார், கரூர் சோதி மனோகர், இலக்கியவியல் நந்தினியின் தோழி சுகன்யா, BCom CA Ramya, Reshma ஆகியோரும் இல்லறமெனும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் திருவிரும்புத்தூர் விருப்புடன் திருப்பணி நெறியாளர் கிருஷ்ணமூர்த்தியின் மகன் வழக்கறிஞர் விக்னேஸ்வரன், தேவதர்சினி இணையர் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பழதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய. சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கைலை தமிழரிச்சாலையிலும், குருந்தம் திருவாசகர் புனித பேரவையிலும், மலேசிய சுந்தர சிவயோக ஆசிரமத்திலும், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டத்திலும், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகை ஆதீனத்தில் ஆதி குருமுதல்வரின் மாத குருபூசை நடைபெறுகின்றது. அதிலும் இன்று திருப்பூர் உகாயனூர் பாதை குப்புச்சியம்மன் பாளையத்தில் உள்ள மாகாளியம்மன், பட்டத்தரசியம்மன், மாதேஸ்வரன் திருக்கோயில் திருநெறிய தெய்வ தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, தொண்டை நாடு, விழுப்புரம், திண்டிவனம், ஆலக்கிராமம் திரிபுரசுந்தரி உடனமர் யமதண்டீஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் திருநெறிய தெய்வ ஒந்தீன் தமிழ் வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சேலம் தெற்கம்மாப்பேட்டை ஸ்ரீநகரம் சுவாமி தேஜோமயானந்த குரு பூஜை நடைபெறுகிறது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று நடைபெறும் சாந்தலிங்க பெருமான் வைராக்கிய தீபம் நூல் வெளியீடு குருபூஜையொட்டி நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.